வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா மணி இப்போ காலையில் 7:05. இன்னைக்கு புதன்கிழமை டிசம்பர் 10, 2025. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் மற்றும் விரிவசம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குது. ஸோ சுற்றியுள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மூத்த குடிமக்கள் செல்ற வரிசையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் குறைவாக இருக்கும். மழை நிலவரத்தை பொறுத்தளவு திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக கிடையாது, நல்ல பனியாக இருக்குது. இது போக இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு வியாழக்கிழமை நாளை எப்பயும் போல தான் நல்ல கூட்டமாக இருக்கும். திருச்செந்தூருக்கு முதன்முறையாக வரீங்கன்னா வியாழக்கிழமை வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து குருஸ்தலம். இது போக அதாவது மூத்த குடிமக்கள் செல்கிற வழி பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுற நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது காலையில் 7 மணி முதல் முறை அனுமதிக்கிறாங்க. காலையில் 7 மணிக்கு தான் அனுமதிப்பாங்க தரிசனத்துக்கு. அதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகனுக்கு வீடு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொல்கிறதா, நான் டெய்லி உணவு கொடுக்குறனால காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகனாலும் எனக்கு காலையில் 10 to 11க்குள்ளே கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.